இந்த மாதிரி அமித்ஷா இல்ல, எந்த ஷா வந்தாலும் வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாது, டெல்லிக்கு வந்து தமிழகம் வந்து எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்னு.
கவர்னருக்கு எகென்ஸ்டாக தீர்மானம் போட்டோம். இன்னைக்கு கவர்னர் காலி, இனிமேல் வெளிநடப்ப வேண்டிய அவசியமே இல்லை. உள்ளே வர வர்றதுக்கே வழியில்லாம போயிடுச்சு. எல்லா கவர்னரும் ஒரே நாளில் வேலை இழந்துட்டாங்கல்ல. ஒரு ரவியை வச்சு இந்த அமித்ஷா போட்ட ஒரு ஆட்டம்
இது மாநில சுயாட்சின்றதும் வந்து ஒரு பெரிய ஒரு நாடகம் தான்ற மாதிரி முடிச்சிட்டாங்க.
முன்னெடுப்பு ஆரம்பிச்சாச்சுமா, கதவசமெல்லாம் எழுதியாச்சு. வக்ஃபு வாரிய கேஸ், கவர்னருக்கான இது அதிகார வரம்பு ரெண்டும் ஒன்றிய அரசுக்கு விழுந்த மகத்தான அடி. ஏறத்தாழ மாநில சுயாட்சி வந்தாச்சு. ஒன்றிய அரசு என்ன பண்ணிட முடியும்? ஜிஎஸ்டி கொடுக்க முடியாதுன்னா என்ன பண்ணிட முடியும்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து பாஜகவும் திமுகவும் தானே வந்து கூட்டணி வச்சிங்க. அப்பெல்லாம் வந்து தமிழகத்தை வந்து என்ன அடகா வச்சாங்க.
திமுக சொன்னதை கேட்டுக்கிட்ட இதை எங்களுடைய நிபந்தனைக்கு ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் கூட்டணின்னார்.
ஆனாலும் தமிழிசை அவங்க என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவிலேயே வந்து இரண்டு முறை கலைக்கப்பட்ட ஆட்சி வந்து திமுக தான் இருக்காங்க,
கலைக்கப்படுற அளவுக்கு பயந்தாங்க அரசு, ஒன்றிய அரசு. அதுதான் அர்த்தம். உங்கள் மேலே பயம் இல்லைன்னா நீங்கள் பாட்டு பேசாமல் போயிருக்கலாமே.
ஆட்சி இல்லை அப்படின்னு.
ஆட்சி ஆட்சின்ற பங்கெல்லாம் கிடையாதுங்க. அது ரைட். எடப்பாடி பழனிசாமிக்கு முதுகெலும்பு வந்து விட்டது. தம்பிதுரையெல்லாம் வந்து மறைமுகமாக சொல்லிட்டாங்க, கூட இரு உனக்கு நாலு சீட்டு கொடுப்பேன், நான் நாங்கள் இந்த மாதிரி நாலு பேர்த்துக்கு சீட்டு கொடுப்போம், அவ்வளோதான், உனக்கு அந்த செலவுக்கெல்லாம் வச்சுக்கோ, அவ்வளோ. ஆட்சியில் வந்து பங்கு கேட்குற பிஸ்னஸ் எல்லாம் கிடையாது.
இப்ப கூட சீமான் அவர்களை வந்து கூட்டணிக்காக இழுக்கிறாங்க, நான் அவர் தான் வந்து வேணாம் அப்படின்னு தனிச்சு நிக்கிறதா
என்ன கூட தான் கூப்பிட்டாங்க, காந்தராஜ் என்னப்பா இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிற?
உங்ககிட்ட அமித்ஷா வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு
ஆமாம், இப்போ சீமான் சொன்னால் நம்புறீங்க, நான் சொன்னால் நம்ப மாட்டீங்களா? சுனிதா வில்லியம்ஸ் இதில் பேசல மாட்டிக்கிட்ட போது காந்தராஜ் ஏதாவது வழி சொல்லணும்.
விண்வெளியில இருந்தே உங்ககிட்ட பேசி
அதெல்லாம் ஒன்று.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இந்த மாதிரி அமித்ஷா இல்ல, எந்த ஷா வந்தாலும் வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாது, டெல்லிக்கு வந்து தமிழகம் வந்து எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அதை பத்தி சொல்லுங்க.
அது என்னைக்கு நேற்று எல்லா காலத்திலும் உள்ளது தான். என்றைக்குமே தேசிய நீரோட்டத்தில் தமிழ்நாடு இருந்ததே கிடையாது. வெள்ளைக்காரர் காலத்தில் வந்து முதல் முதலாக வந்து தேர்தல் நடத்தி ஆட்சி அமைக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கணும்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து தலைவலியாக மாறிட்டோம். முதல்ல இந்தியாவை பிடிக்கிறதுங்கிறது வந்து பெரிய வளமான பூமி, அதை பிடிச்சா பரவாயில்லன்னு. இங்கே வந்து நம்மளை பிடிச்சதுக்கப்புறம் தான் வெள்ளைக்காரனுக்கு புரிஞ்சது, ஒரு மட்டமான ஒரு கூட்டத்தை நம்மக்கிட்ட போய் சிக்கிக்கிட்டோம். இவன் சிக்கிக்கிட்டான், நம்ம அப்படியே இப்போ உக்காந்துருந்தோம். எப்பா சாப்பாட்டுக்கு அனுப்ப, நீ போடுவ, வேலை செய்ய மாட்டேன். ஆனால் வேலை அதான் நீ போடுறேன்ட்டியா, நீ தானே ஆட்சியில் இருக்கிற, சோறு போடு. வேலை செய்ய மாட்டேன், மூணு வேளையும் சோறு போடணும். இங்கிலாந்தினுடைய பொருளாதாரமே இது தெருவுக்கு போகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்போ தான் சர்ச்சில் சொன்னார், முதல்ல அவனை வெளியே அவனை முதல்ல வெளியே அனுப்ப பாருப்பா, அவன் வச்சுக்கிட்டு இருந்தா உருப்பட முடியாது, நம்மளும் சேர்ந்து பிச்சை எடுக்க வேண்டியதாக போய்டும். அப்படி தான் வெளியே போனாங்க அவர்.
ஆறு வருஷத்துக்கு மழை இருக்காதுன்னு இது வந்துருச்சு, வானிலை அறிவிப்பு வந்துருச்சு. ஆறு வருஷம் மழை இருக்காதுன்னாக்கா பஞ்சத்துக்கு போக போகுது. பஞ்சத்துக்கு போக போகுதுன்னாக்கா ஏற்கனவே ஒரு டெட் வெயிட்டு, வேலை செய்ய மாட்டேங்கிறான், சோறு கேட்குறான். இங்கிலாந்தினுடைய பட்ஜெட்டில் பெரும் பட்ஜெட் வந்து இந்தியாவுக்கு தான் போகுது, வச்சிருக்கக்கூடாதுன்னு சொன்னார். அப்போ தான் சர்ச்சில் சொன்னார், அங்கே இருக்கிற அரசியல் தலைவர்களாக மோசமானவர்களை அப்பாவி மக்களை க அவங்கக்கிட்ட விடாதீங்க, அவங்களுக்கு ஆட்சி முறையில் பயிற்சி கொடுங்க அப்படின்றதுனால தான் அது அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே வந்து எலெக்ஷன்லாம் நடத்த ஆரம்பித்தாங்க. எலெக்ஷன் நடத்த ஆரம்பித்த போது வட வட மாநிலங்கள் பூரா காங்கிரஸுக்கு ஆதரவாக நிற்கிது, தென் மாநிலங்கள் அப்படியே காங்கிரஸை கிளம்பி போயிடுச்சு. ஜஸ்டிஸ் பார்ட்டி தான் இருக்கு. ஜஸ்டிஸ் பார்ட்டி தான் பெண் உரிமை, மதிய பள்ளிக்கூடத்துக்கு படிக்கிறதுக்கு வந்தாக்கா மதிய உணவு, இதெல்லாம் போட்டு படிப்புக்கு படிப்பு எங்கே பார்த்தாலும் கல்விக்கூடங்களை திறக்க ஆரம்பித்தது ஜஸ்டிஸ் பார்ட்டி தான் பண்ணிச்சு. அது நடுவில் நின்றது திருப்பி ஓப்பன் பண்ணது வந்து அந்த மதிய உணவு வந்து கொண்டது வந்து காமராஜர் பண்ண பண்ணது வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி. இதெல்லாம் ப படிக்க வச்ச பெண்களுக்கு சும சம உரிமை, தேவதாசி சிஸ்டம் ஒழிப்பு, சனாதனுக்கு எதிர்ப்பு, இது மாதிரி பல விஷயங்கள் ஜஸ்டிஸ் பார்ட்டி கொண்டு வந்துருச்சு. ஐம்பத்தி ரெண்டாம் வருஷத்தில் வந்து வடநாடு முழுக்க காங்கிரஸுக்கிட்ட முதல் த குடியரசு தே வந்ததுக்கப்புறம் வந்து நடந்த தேர்தலில் வடநாடு முழுக்க காங்கிரஸுக்கு போயிடுச்சு, தென்னாடு வரல. அப்புறம் ரா வீட்டில் இருந்த ராஜாஜியை கூப்பிட்டு அவர் பல உதிரி கட்சிகளையெல்லாம் ஒன்றா சேர்த்து காங்கிரஸில் சேர்த்து காட்சியை ஆட்சி அமைச்சார். அப்படி தான் ஆட்சிக்கு வந்தாங்க. அதுவும் ஒரே தடவை தான் வந்தாங்க. அறு ஐம்பத்தி ஏழில் வந்தாங்க, ஐம்பத்தி ரெண்டில் காலி, ஐம்பத்தி ஏழில் வந்து ராஜாஜி எல்லாம் உருவாக்குனதுக்கு பிறகு அப்புறம் வந்து நடந்த தேர்தலில் வந்துட்டாங்க. அப்போவே க திமுக வந்துருச்சு, பதினஞ்சு பேர் வந்துட்டாங்க. அறுபத்தி ரெண்டில் பார்த்தாக்கா இந்த பதினஞ்சு பேரையும் தோக்கடிக்கிறதுக்கு காங்கிரஸ் எல்லா வேலையும் பண்ணிச்சு. பதினாலு பேர் தோத்தாங்க, கருணாநிதி ஜெயிச்சிட்டார், கலைஞர் ஜெயிச்சிட்டார், மற்ற பதினாலு பேரும் தோத்தாங்க. அவங்க பதினஞ்சு பேர் மேலேயே கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாக்கா பதினஞ்சு ஐம்பதாக மாறிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தா பா சு தமிழ்நாடு முழுக்க மற்ற இடங்கள்லாம் ஜெயிச்சு வந்துட்டாங்க. நேரு கேட்டார், என்னப்பா அந்த கட்சி வராது வராதுன்னு என்னான்னு, கட்சியை தடை பண்ணுன்னாரு காமராஜர். அதெல்லாம் முடியாதுன்ட்டாங்க. அறுபத்தேழில் ஜெயிச்சே வந்துட்டார். அன்றைக்கி போன காமராஜர் தான், அன்றைக்கி போன காங்கிரஸ் காமராஜர் எல்லாம் ஒன்றா போனவங்க தான். இன்றைக்கி வரல வந்து அது என்றைக்குமே தமிழ்நாடு தேசிய நீரோட்டத்தில் இருந்ததில்ல. அதைத்தான் ஸ்டாலின் சொல்லியிருக்கார்.
ஆனா அவருக்கு தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழக மக்களுக்கு தான் நீங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆக போறீங்க அப்படின்ற மாதிரி பதிலடி கொடுத்திருக்காங்க.
தமிழிசைக்கும் தமிழுக்கு தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? அவங்க அப்பா தீவிரமான காங்கிரஸ்காரர், அதை விட்டுட்டு எதையே மாற்றிட்டு போனவங்க, ஏதோ பொழைக்கிற வழிக்கு போனாங்க. அங்கேயும் அவங்களால சக்ஸஸ் ஆக முடியல. ஒரு நல்ல டாக்டர் தேவையில்லாமல் இதுக்கு போனாங்க, அரசியலுக்கு ஓரம் கட்டிவிட்டாங்க. எதனால் ஓரம் கட்டினாங்க? உங்களுக்கே அசிங்கமாக இல்லை? ஒரு பிராமணர் அல்லாத ஒரு பெண் வந்து பிராமணர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சிக்கு தலைவியாக இருக்கிறதாங்கிறது அந்த எதிர்ப்பு இல்லாத தானே உன்னை உடனே வந்து பெரும்பான்மை ஜாதியை சேர்ந்தவங்கிறனால உன்னை கவர்னர் போஸ்ட் கொடுத்து ஓரம் கட்டிட்டாங்க. உன் கதை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எல்முருகனை போட்டீங்க. எல்முருகன் ப்ரூவ்டு ஃபெயிலியர், ஓரளவுக்கு லாய்க்கில் ப்ரூவ் பண்ணார். அப்புறம் அண்ணாமலை குழந்தைங்க, அண்ணாமலை வேறு மாதிரியான ப பாப்புலாரிட்டி கொண்டு வந்தார், நெகட்டிவ் பாப்புலாரிட்டி. பாஜகன்னா ஆபத்தான கட்சி, பெண்களுக்கு ஆபத்தான கட்சி. எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னாக்கா பருவ பெண்கள் ஜாக்கிரதை, இந்த இடத்தில் பாஜக ஆஃபீஸ் இருக்கிறது அப்படின்னு போடணும்னு சொல்கிற அளவுக்கு கேவலமான முறையில் ஒரு பாலிடிக்ஸை பண்ணார். ஒரு எதிர்மறையான விளம்பரம் பாஜகவுக்கு கிடைச்சிது. அதிலிருந்து வெளியே வரத்துக்கு ரொம்ப லேட் ஆச்சு. இப்போ எங்களுக்கெல்லாம் அது ஒரு திராவிட இயக்கத்துக்குமே அண்ணாமலை எல்லாம் ஒரு பெரிய ஒரு உந்து சக்தி இல்லை. அவர் வந்ததுனால தானே திராவிட இயக்கமே பெருசாக வ வந்தது. ஐயோ, திராவிட இயக்கம் வேணான்னா இவனுங்கெல்லாம் வந்துடுவானுங்கிற பயத்தில் தானே மக்கள் தே அப்படியே கூட்டமாக போய் ஓட்டு போட்டாங்க. நாற்பதுக்கு நாற்பது ஏன் ஜெயிச்சாங்க? அண்ணாமலை மாதிரி ஆட்கள் இருந்தது, எச் ராஜா போன்ற ஆட்கள் இருந்ததுனால தான் நாற்பதுக்கு நாற்பது. ஸ்டாலின் வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லையே, இவங்க பண்ணால் போதுமே, இவங்க இருந்தால் போதுமே. அதனால தான் அண்ணாமலை மாத்திர போது நான் வருத்தப்பட்டேன். ஸ்டாலினுக்கு அது பெரிய அடி. அண்ணாமலை இருந்தால் அண்ணாமலை இருந்திருந்தாக்கா ஸ்டாலின் செய்ய வேண்டிய அவர் வேலையை அவர் செஞ்சிருப்பார்.
அவர் இருந்திருந்தா இவங்களுக்கு இன்னும் வாக்குகள் அதிகமாயிருக்கும்.
திமுகவுக்கும் அவர் பராமரிப்பட்டிருப்பார் கொண்டு வரது.
இவர்களுடைய வேலையை அவர் வந்து பாதியா குறைச்சிருப்பார்.
அவர் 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 பேசினாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக ஜனங்க இந்த பக்கம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் ஸ்டாலின் அதை கொஞ்சம் யோசிக்கணும். அண்ணாமலை எப்படியாவது கொண்டு வரதுக்கு பார்க்கணும். அண்ணாமலை, சீமான் போன்றவர்கள்லாம் இருந்தால் தான் திராவிட இயக்கத்துக்கு நல்லது. அவங்கள பார்த்தாவே மக்கள் எதிர்த்து ஓட்டு போட்டுருவாங்க. அது ஸ்டாலின் இப்போ பிரச்சாரத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை.
அதான் இன்னொன்னும் சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து எதிர்கட்சிகளா செயல்படுறதை விட எல்லா கட்சிகளும் வந்து எதிரி கட்சிகளா வந்து செயல்பட்டு தமிழகத்தை வந்து அடகு வைக்கிற முயற்சியிலே வந்து இருக்கிறாங்க அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், நான் மூணு நாளைக்கு முன்னாடி அமித்ஷா கிட்ட அவர் பழனிசாமி உட்காந்ததை பார்த்தப்போ தான் எனக்கு அதுதான் கஷ்டமாக இருந்தது. எப்படி இருந்த கட்சி தமிழ்நாட்டில் பாஜக ஏது? கூட்டணியை பற்றி சொல்ல வேண்டியது தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய கட்சியான வந்து பா அதிமுக சொல்கிறதா பாஜக சொல்கிறதா? உனக்கு யாரோ நூற்றி முப்பத்தி நாலு இடத்துல நிற்கிறதுக்கு உனக்கு உறுப்பினர்கள் இருக்காங்களா பாஜகவுக்கு? நூறு பேர் கூட இல்லையே உன் கட்சியில். நீ வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு பழனிசாமி மிரட்டினா அன்றைக்கி நான் ரொம்ப நொந்து போனேன். எப்படிப்பட்ட ஒரு கட்சி எப்படி அநியாயமாக இப்படி நாசமாக போய் இப்படி ஒரு இந்த ஆள் பேன்னு உக்காந்துக்கிட்டு இருக்காரு, நொந்து போய் உட்காந்துட்டு இருக்காருன்னு. ஆனால் நேற்று அவருடைய ஸ்டேட்மெண்ட் அழகாக இருந்தது. எந்த காலத்துலேயும் கூட்டணிக்கு உனக்கு வேணா சீட்டு கொடுக்குறேன், வேணா நின்று ஜெயிச்சுக்கோ, ஆட்சி ஆட்சின்ற பங்கெல்லாம் கிடையாதுன்ட்டார்.
கூட்டணி உண்டான கூட்டணி ஆட்சி இல்லை அப்படின்னு
அது ரைட். எடப்பாடி பழனிசாமிக்கு முதுகெலும்பு வந்து விட்டது.
அது கூட உறுதியான தீர்மானமா எடுத்துக்கலாமா ஐயா? இல்ல அதுக்கும்
இல்லை இல்லை, அதில் கட்சியில் இப்போ தம்பிதுரை போன்ற சீனியர்கள் அதை பேசிட்டாங்க. ஜஸ்டிஸ் பார்ட்டி காலத்திலேருந்து நாங்கள் வந்து கூட்டணியில் தான் இருந்திருக்கிறோம். கூட்டணிக்கு நாங்கள் வந்து பதவி கொடுத்ததில்லை.
ஆனா அப்படி வர்றதுக்கான வாய்ப்புகள் இனிமேல் இருக்கா?
அது மிரட்டி கொண்டு வரதுக்கு பார்க்கலாம். அதுக்கு தான் சொல்கிறாரு, நீ வந்து எங்களை மிரட்டலாம் முடியாதுங்கிறப்போ ஸ்டாலின் வந்து ஓப்பனாக சொல்லிட்டாரு, இவங்க தம்பிதுரையெல்லாம் வந்து மறைமுகமாக சொல்லிட்டாங்க. கூட இரு, உனக்கு நாலு சீட்டு கொடுப்பேன், நான் நாங்கள் இந்த மாதிரி நாலு பேர்த்துக்கு சீட்டு கொடுப்போம், அவ்வளோதான். ஒரு கட்சியாக இருந்துக்கோ, உனக்கு அந்த செலவுக்கெல்லாம் வச்சுக்கோ, அவ்வளோதான். ஆட்சியில் வந்து பங்கு கேட்குற பிஸ்னஸ் எல்லாம் கிடையாது.
இல்ல, இப்ப அதிமுகவிலையுமே வந்து இந்த எஸ்டிபிஐ கட்சிகள் போன்றதெல்லாம் வந்து அவங்க அதுல இருந்து விலகுறாங்க. பாஜக கூட கூட்டணி வச்சோம் அப்படின்னா நாங்க எங்களுடைய ஆதரவெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி
இல்லை, இப்போ இப்போ இன்னைக்கு எது அது ஆட்சியில் பங்கு கிடையாதுன்னும் போதே அது பல்லு பிடுங்கப்பட்ட பாம்பு தானே. நாகப்பாம்புல வந்து நீங்கள் வந்து பல்லை பிடுங்கிட்டீங்கன்னா பாம்பு செத்த மாதிரி தான் கணக்கு. நாகப்பா அந்த பல்லு தான், அந்த நாகப்பா விஷமுள்ள பாம்புகளுக்கு அந்த பல்லு தான் முக்கியம். அந்த பல்லை எடுத்துட்டீங்கன்னா அது ஒன்றும் இல்லை.
அதிமுகவில இருந்து ஆதரவுகள்லாம் வந்து விலகுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு.
யார் இருந்தால் விலகிறதுக்கு? ஈரோடு தேர்தலும் தெளிவாக காட்டிடுச்சு. அவர் எலெக்ஷனே நிற்கலையேம்மா, ஒரு மூணு எலெக்ஷன் அவர் நிற்கவே இல்லையே. நின்று இருந்தாலும் தெரிஞ்சிருக்கேன் அந்த க கட்சி என்ன வருது. ஈரோடு எலெக்ஷனில் நின்னார், இளங்கோனை ஏற்று நின்னார், அதுதான் கடைசி அவர் நின்னார். அதுக்கப்புறம் எந்த எலெக்ஷன்லையும் நிற்கலையே அவர். புறக்கணிக்கிறோம் புறக்கணிக்கிறோம்னு சொல்லிவிட்டு அதுக்கு முன்னாடி தோற்றுக்கிட்டே இருந்தார். அப்புறம் எலெக்ஷனில் நிற்காம போய் கட்சியை காலி பண்ணிவிட்டார். அவர் கூட இருந்தவங்களாம் யார்? அமலாக்கத்துறைக்கு பயந்தப்பட்ட ஒரு கூட்டம் தானே, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தானே அவர் கூட உட்காந்துட்டு இருந்தாங்க. வேறு யார் இருக்கா அவர்கிட்ட? ஈரோடு தேர்தலில் தெளிவாக கட்டி பிடிச்சல அவங்க. அதுக்கு முன்னாடி இளங்கோனை ஏற்று நின்ன போது வாங்கின நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு எங்கே போச்சு? ஒரு ஓட்டை கடை காணுமே. அந்த ஓட்டெல்லாம் விழுந்திருந்தால் அந்த சீமான் பாவம் ஒரு தடவையாவது டெபாசிட் வாங்கின புண்ணியமாவது அவர் கிடைச்சிருக்கும். வாழ்நாள் பூரா டெபாசிட்டே வாங்காமல் ஒரு சாதனையாளராக போயிட்டுருக்காரு.
இப்ப கூட சீமான் அவர்களை வந்து கூட்டணிக்காக இழுக்கிறாங்க, ஆனா அவர் தான் வந்து வேணாம் அப்படின்னு தனிச்சு நிக்கிறதா சொல்றாரு.
அது இவராக கிரியேட் பண்ணி விட்ற கதை, அவ்வளோ. நான் என்னை கூட தான் கூப்பிட்டாங்க. அமித்ஷா பேசினார், காந்தராஜ் என்னப்பா இப்படியே பண்ணிகிட்டு இருக்கிற?
உங்ககிட்ட அமித்ஷா வந்து சொல்லியிருக்காரு அப்படிதான்.
ஆமாம், இப்போ சீமான் சொன்னால் நம்புறீங்க, நான் சொன்னால் நம்ப மாட்டீங்களா? விட வேண்டியதுதான். என்ன வாய் பிடிச்சதோ வாங்க பிடிச்சது. ட்ரம்ப் கூட முந்தா நாள் பேசினார், என்ன உக்ரைனை பற்றி என்ன தான் முடிவு எடுத்திருக்க சொன்னால் தானே நான் பேச முடியும்னாரு. கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், நான் டிவியில் போ இதை கொடுத்துட்டேன், பேட்டி கொடுத்துட்டு அப்புறம் பேசுகிறேன்னு சொன்னேன்.
எல்லாருமே பயங்கர கான்டாக்ட்ல தான் இருக்கீங்க அப்படிதான்.
ஆமாம், எல்லாரும் கேட்டாங்க. சுனிதா வில்லியம்ஸ் இதில் இருந்தபோது ஸ்பேஸில் மாட்டிக்கிட்ட போது காந்தராஜ் ஏதாவது வழி சொல்லணும்.
விண்வெளியில இருந்தே உங்ககிட்ட பேசுறேன்.
அதெல்லாம் வந்து விடுறதுக்கு என்னம்மா, கற்பனை தானே. Wishes were horses I will ride on தெம்னா. ஆசைகள் குதிரைகளாக இருந்தால் அதில் நான் ஏறி சவாரி செய்வேன், அவ்வளோதான். விட்டுக்க வேண்டியதான். நாலு பேர் ஒரு அது ஒரு செட்டு சீமான் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் வச்சுருப்பார். அவர் என்ன சொன்னாலும் பாபாவா பாபாவான்னு ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டுருவாங்க. அது ஒரு அந்த செட்டு, அதுலேயே ஒரு ரெண்டு மூணு பேர் போயிட்டாங்கங்கிறாங்க.
இப்போ இந்த தமிழகத்தை அடகுமானம் வைக்கிற விஷயத்துல வந்து பாஜக தரப்புல இருந்து என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து பாஜகவும் திமுகவும் தானே வந்து கூட்டணி வச்சிங்க, அப்பெல்லாம் வந்து தமிழகத்தை வந்து என்ன அடகா வச்சாங்க அப்படின்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் ரைஸ் பண்ணியிருக்காங்க.
கூட்டணி வச்சாங்க. திமுக சொன்னதை கேட்டுக்கிட்ட இதை எங்களுடைய நிபந்தனைக்கு ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் கூட்டணின்னார் கலைஞர். பதிமூணு இது நிபந்தனைகளை விதிச்சார். அதை ஏற்றுக்கொண்டு தான் ம மந்திரி பதவிக்கு போனாங்க. அதுக்கப்புறம் திமுக தான் அங்கே டாமினேட்டிங் பார்ட்டி, பாஜக இல்லை.
அதுதான் நடக்கும். ஒன்றிய அரசு வந்து வாஜ்பாய் தலைமையில் இருக்குது. அதை நடத்திக்கிட்டு போனது வந்து திமுக உறுப்பினர்கள். அதுதான் திமுக.
ஆனாலும் தமிழிசை அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவிலேயே வந்து இரண்டு முறை கலைக்கப்பட்ட ஆட்சி வந்து திமுக தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
கலைக்கப்படுற அளவுக்கு பயந்தாங்க அரசு, ஒன்றிய அரசு. அதுதான் அர்த்தம். உங்கள் மேலே பயம் இல்லைன்னா நீங்கள் மட்டும் பேசாமல் போயிருக்கலாமே, ஏன் கலைக்கிறீங்க? இருந்தால் ஆபத்து. பயந்ததுன்னா அது அவங்களே அக்செப்ட் பண்ணுறாங்க. நாங்கள் பயந்து போய் அதை கலைச்சோம் அப்படின்ட்டு. இவங்க கூட்டணியில் இருந்தாங்க, அதுக்கு அரசு கலைக்கலை. அந்த த முதலமைச்சர் வந்து ஜெயிலுக்கு போயிட்டார், ஏ ஒன் குற்றவாளின்னு போனாங்க. ஆட்சி போச்சு, வேறு யாரோ வந்தாங்க. ஆட்சி போகல, அந்த அம்மா போயிடுச்சு, அந்த அம்மாலே போயிடுச்சு. அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல.
அதனால இதெல்லாம் வந்து பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வச்சதுனாலதான் இப்படி ஸ்டாலின் வந்து பதறி போய் இந்த மாதிரி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காரு அப்படின்றதோட அவங்களோட இது முடிச்சிருக்காங்க.
அது ஏதோ வடிவேல் மாதிரி தான். போனதுக்கப்புறம் அது அது அந்த இதில் சொல்ல தெரியுது, என் அடியை பார்த்தது இல்லையா. அப்புறம் உள்ளே வந்துக்கிந்து எதாவது பண்ண சும்மா இருக்க மாட்டேன். அப்புறம் உள்ளே போய் ஒத்தையான உத வாங்கிட்டு வந்து ஐயோ பண்ண வந்து விடுவார். அது அந்த சீன் தான் ஞாபகம் இருந்தால் பேச பேசாதான் கேட்கு. கலைக்கிற அளவுக்கு பயந்து போய் கிடக்குறீங்க. அந்த மலை மாதிரி கலைஞர் உள்ளே தள்ள முடியலையே. சர்க்காரிய கமிஷன் கொண்டீங்க, என்ன பண்ண முடிஞ்சது? டூ ஜி கொண்டீங்க, என்ன பண்ண முடிஞ்சது?
எதுவுமே செல்லுபடி ஆகல.
ஆ அந்த டூ ஜி வழக்கில் என்ன சொன்னார் ஜட்ஜு? எவனும் கேஸ் கொடுக்க வர மாட்டேங்கிறான், என்னைய உக்காந்துட்டு எதுக்கே சம்பளம் கொடுக்குறீங்க? அவர் கலைச்சி விட்டு போயிட்டார். இந்த அம்மா வந்து ஒரு அல்ப கேஸுமா, டூ ஜி டான்சி வழக்கு. மிஞ்சி போனால் ஒரு ஒரு கோடி ரூபா கூட வராது. ஒரு எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சம் பெருமானமுள்ள ஒரு லேண்டு. அந்த ஊழல் தான் அந்த அம்மா மேலே வந்தது. ஆர்எஸ் பாரதி தான் அதுக்கு ஓனர், திமுக வழக்கறிஞர் பிரிவு, அவருடைய நிலம் தான் அது. அவர் போட்ட கேஸ் தான் அது. ஜெயிலுக்கே போய் பதவி போய் ஏமன் குற்றவாளியாகி ஊழல் ராணிங்கிற பேரை வாங்கி ஜெயிலுக்கு போய் செத்தும் போச்சு. என்னாச்சு? சர்க்காரிய கமிஷனை கொண்டு போய் காட்டினா பார்த்தேன் பார்த்தேன் ரசித்தேன்னு கொடுத்துட்டாரு. இன்றைக்கி ஒன்றும் ஆக்ஷன் இல்லையா? சர்க்காரிய கமிஷன் அப்படியே தான் இருக்குது. என்ன பண்ணீங்க? இதெல்லாம் தமிழச்சிக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த மாதிரிக்கு தெரியாது. பாவம், ஏதோ வந்தாங்க இருந்தாங்க, இருன்னா இருந்தாங்க, போனால் போனாங்க. ஒரு கவர்னராக இருந்து அந்த அம்மாளை படுத்தின கேவலத்துக்கு கொஞ்சம் நஞ்சமாக மாறுது. சந்திரசேகர் ராவ் ஹைதராபாத் பக்கம் வராதன்ட்டார், போய் பாண்டிச்சேரியில் உட்காந்துக்கிச்சு. கொடியேற்றுறதுக்குலாம் நீ வர வேணாம், இது அதெல்லாம் கிடையாது. கவர்னர் உரை அதெல்லாம் எல்லாம் ஒன்றும் கிடையாது, கவர்னர் உரையெல்லாம் கிடையாது, போ போ அப்படின்ட்டாங்க. போய் உக்காந்துக்கிச்சு. ஏ இப்படி ஒரு பொழப்பு தேவையா உனக்கு? நான் வாத்தியாராக இருந்தவன், நேரடியாக வகுப்பு எடுத்தனா இல்லையோ தெரியாது.
எனக்கு மாணவி முறையாகுது, என்னுடைய மாணவிக்கு இப்படி ஒரு அசிங்கம் நடந்ததுன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
மாநில சுயாட்சி அது வந்து அவர் சொல்றாரு, இந்த மாதிரி மாநில உரிமைகள் வந்து மத்திய அரசு கிட்ட ஒவ்வொன்றையும் வந்து போராடி வாங்க வேண்டியது இருக்கு அப்படின்ற மாதிரி அதுக்கு தீர்மானம் நிறைவேற்றுறதுக்கெல்லாம் அவர் வந்து முன்னாடி எடுக்கிறாரு.
சரி,
ஆனா அந்த நேரத்துல அதிமுக அவங்க தரப்புல எதுவுமே பேசல. இன்னொரு பக்கம் பாஜக வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க, மாநில சுயாட்சிக்கு அவங்க ஆதரவு தெரிவிக்கல. அதனால தரப்புலையும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது இது மாநில சுயாட்சின்றதும் வந்து ஒரு பெரிய ஒரு நாடகம் தான்ற மாதிரி முடிச்சுட்டாங்க.
முன்னெடுப்பு ஆரம்பிச்சாச்சுமா, நாடகத்துக்கு ஸ்க்ரீன் போட்டாச்சு, திரை விலக போது, நாடகம் நடக்க போகுது. நாடகம்லாம் கதவசம்லாம் எழுதியாச்சு, எழுதிட்டு அரங்கேற்றத்துக்கு வந்துருச்சு, சட்டசபைக்கு வந்துருச்சு, தீர்மானம் போட்டாச்சு. இப்படி தான் ஒவ்வொன்றா கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். கவர்னருக்கு எகென்ஸ்டாக தீர்மானம் போட்டோம், இன்னைக்கு கவர்னர் காலி, இனிமேல் வெளிநடப்ப வேண்டிய அவசியமே இல்லை. அவர்கிட்ட உள்ளே வரவே உள்ளே வர வர்றதுக்கே வழி இல்லாமல் போயிடுச்சு. பல்கலைக்கழகக்குள்ளார இப்போ நுழைய முடியாது அவரால். அவருக்கு இருந்த ஒரே வேலை அதுதான், அதுவும் போச்சு. மந்திரி சபையினுடைய அனுமதி இல்லாமல் அவர் எந்த உத்தரவும் போட முடியாதுன்னு போச்சு, எந்த உத்தரவும் நிறுத்தி வைக்க முடியாதுன்னு போச்சு, முடிஞ்சு போச்சு. ஏறத்தாழ மாநில சுயாட்சி வந்தாச்சு. ஒன்றிய அரசு என்ன பண்ணிட முடியும்? ஜிஎஸ்டி கொடுக்க முடியாதுன்னா என்ன பண்ணிட முடியும்? என்ன ஆக்ஷன் எடுப்பீங்க?
இதை பார்த்தே மற்ற மாநிலங்களும் வந்து முன்னெடுக்க போறாங்க.
அது இந்தியா முழுக்க கொடுத்தாச்சும்மா இது ஜட்ஜ்மெண்ட்டு. இந்த ஜட்ஜ்மெண்ட் அப்ளைஸ் டு எவ்ரிபடி. எல்லா கவர்னரும் ஒரே நாளில் வேலை இழந்துட்டாங்கல்ல. ஒரு ரவியை வச்சு இந்த அமித்ஷா போட்ட ஒரு ஆட்டம் சட்டியை கவுத்துருச்சு. பெண்ணை த திரண்டு வந்த நேரத்தில் தாலியை உடைச்ச மாதிரி உடச்சி கட்டிவிட்டார், முடிஞ்சு போச்சு. அவர் தள்ள அவரே மண்ணை போட்டுக்கிட்டார். எதிர்பார்க்கல. ஜட்ஜஸ் வந்து திடீர்னு இப்படி பொங்கி எழுவாங்கன்னு எதிர்பார்க்கல. வக்ஃபு வாரிய கேஸ், கவர்னருக்கான இது அதிகார வரம்பு ரெண்டும் ஒன்றிய அரசுக்கு விழுந்த மகத்தான அடி. மாநில சுயாட்சி கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. இப்போ தீர்மானம் போடுறதுங்கிறது இந்த இதை வந்து அஃபிஷியல் ஆக்குறார், மாநில சுயாட்சி டிக்ளேர் பண்ணிட்டார், அவ்வளோதான்.
இது வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப பொறுமையா பதிலளிச்சதுக்கு நன்றி ஐயா.